சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறப்போ நல்லா பண்ணிட்டு இருக்கிற தமிழ் இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய மூன்றாவது கட்சியாக அம்மாவுடைய ஆட்சி இருந்துட்டு இருக்குது, நல்லா நடந்துட்டு இருக்குது. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் வந்து எத்தனை பணிகள் நடக்குதுன்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கோவை மாவட்டம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அண்ணன் எஸ்.பி. வேலுமணி அவர்களும் தமிழக முதலமைச்சர் தான் மிகப்பெரிய அரசியலில் வந்து அவங்க என்ன சொல்கிறவங்களுக்கு தெரியும், தேமுதிக பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நான் தமிழ்நாடே அதை தான் பார்க்குது, கட்சி தான் பார்க்குது. இங்கே ஒன்று பேசுகிறாங்க, அங்கே ஒன்று பேசுகிறாங்க. ஆனால் எங்கூட வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்குது, வேறு வழி இல்லை நினைக்கிறேன். வருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்தால் எங்கள் கட்சியில் சேர்த்துக்குவாங்க, கண்டிப்பாக சேர்த்துவாங்க.
அவங்க திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்துனாங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
அதுதான் தப்பு. அவங்க செஞ்ச ஒரு தப்பு என்ன, மிகப்பெரிய தப்பு என்ன, அங்கேயே இருக்கலாம் இங்கே இருக்கலாம். ஒரு கட்சி இருந்தால் எங்கே வேணால் அவங்களுடைய சுயாட்சியை சுதந்திரம். ஆனால் அங்கேயும் பேசி இங்கேயும் பேசுறது தான் மிகப்பெரிய ஒரு தப்பாக தெரியுது. ஆனால் அப்படி இல்லாமல் எங்கள் கட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கூட்டணியை எங்களுடைய அமைச்சர்லாம் சேர்ந்து அமைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக மாபெரும் வெற்றி அடையும், அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
ஜெயலலிதாவே நாங்க சட்டசபையில கேப்டன் எதிர்த்தவர் அப்படின்னு சொல்லி தான் இப்ப பிரச்சாரமே இது பண்றாங்க.
இல்லை, அதனால தான் போனாங்க.
அப்படிப்பட்டவங்களுடைய கூட்டணி அப்படின்றது அதிமுக அவசியமா?
அல்ல, அதனால சட்டசபையுடைய நாகரிகம் தெரியாமல் அவர் அந்த நாக்கை துட்டுனா தெரியுமா, அப்படி அதில் தான் அந்த கட்சியை கீழே வர்ற காரணமே. ஒரு எங்கள் கூட எதிர்கட்சியாக வந்து உட்கார வச்சு அழகு பார்த்த எங்களுடைய அம்மா வந்து நாக்கை துருத்தி காமிச்சாங்கல்ல, அது அவருடைய அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அதுதான்.
இப்ப அந்த வீழ்ச்சியான கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுல
அது ஒரு 1000 ஓட்டு நல்லது தானே, ஒரு 1000 ஓட்டு நல்லது தானே. அது கூட்டணின்னா 1000 ஓட்டு நல்லது தானே. அப்படி என்ன ஒரு 1000 ஓட்டு, 500 ஓட்டு, 2000 ஓட்டு ஜெயிக்கணும் வச்சுங்க, அது அவங்களால் ஜெயிக்கலாம் இல்லை. அதனால் கூட்டணிங்கிறது எல்லாம் வெறும் 500 ஓட்டுக்கிற மாதிரிக்குமாவே சேர்த்துறாங்க. அப்போ நாங்கள் 1000 ஓட்டுக்கு சேர்த்து தேமுதிக சேர்த்துக்கூடாதா? நல்ல கட்சி இது, சேர்த்துறது பிள்ளை.
இப்போ டெய்லி ஏதாவது ஒரு திட்டங்கள் செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஆனா 37 எம்பினால எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்.
அப்படி இதெல்லாம் எங்கேருந்து வருது? மத்திய கவர்மெண்ட் பாதி பணம், மாநில கவர்மெண்ட் பாதி பணம் கொடுத்தா சேர்த்துறேன். அப்போ இந்த திட்டங்கள் எப்படி வருது, எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் யாரோ சொல்லிட்டு இருப்பாங்க, அதை நீங்கள் போட்டிருப்பீங்க.
திட்டங்கள் மாத்திரம்
அப்படி நல்லா செய்கிறாங்க, அருமையாக செஞ்சுட்டு இருக்காங்க.
திட்டங்கள் மாத்திரம்
சூப்பர் ஆட்சி நடக்குது இப்போ தான். சூப்பரோ சூப்பர் ஆட்சி இது. அம்மா ஆட்சி சூப்பர் ஆட்சி, எடப்பாடி அண்ணா ஆட்சி சூப்பரோ சூப்பர் ஆட்சி.
சரி, அந்த இழுபறிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
திட்டங்கள் மாத்திரம் தான் அறிவிக்கிறீங்க, ஆனா எதுவுமே பணியில இல்லையே அப்படிங்கிறது.
அந்த இழுபறிக்கு காரணம் அவங்க என்ன தொகுதி அதிகமா கேட்க
திட்டங்கள் மாத்திரம் தான் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே பணி செய்யறது இல்ல. இது வரைக்கும் எதுவுமே பண்ணல.
என்னங்க இப்போ மேம்பாலம் கட்டி போயிட்டு இருக்கோம், மேம்பாலம் பணி நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் இப்போ இல்லைன்னு சொல்கிறீங்க, எப்படி சொல்லுங்களா?
காஞ்சிபுரத்தில் கட்டின மேம்பாலம் யாருக்குமே பயனில்லாம இருக்குது, இன்னும் யாருக்கும்
அது பயன்பட யார் எல்லாம் பயன்படுறாங்க. உங்களுக்கு கீழே போகிறது பயன்படு, மேலே போகிறது வந்து இங்கே வந்தால் பயன்படு, நீங்கள் கீழே போகிற அவங்களுக்கு பயன்படு. மேலே மேம்பாலத்து மேலே ஏறினீங்கன்னா உங்களுக்கு பயன்படு. வேணும்னா நீங்கள் பாலக்காட்டு ரோடு போகணும்னா அது மேலே வரலாம், இங்கே வரலாம். நீங்கள் கீழே போகணும், கடை வீதிக்கு போகணும், மேம்பாலம் முடியும் உங்களுக்கு பயன்படு.
அவங்க என்ன சொல்றாங்க,
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சாலை சீரா இருக்குது, எதுவுமே பண்ணல அப்படின்றாங்க.
எல்லாம் சும்மா சொல்லுங்கள் சார். ஐயோ சாலை
முன்கூட்டியே பாமக கூட கையெழுத்திட்டது கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு இதா இருக்கு அப்படின்னு.
இல்லையா, இதே தான் பாமக கூட யார் கூட கூட்டணி வைக்கிறது நல்லது. இப்போ ஆச்சுங்களா, எல்லோரும் கூட்டணி வைக்கிறோம், ஜெயிக்கிறோம், போகிறோம். 1000 ஓட்டு, 500 ஓட்டு, 2000 ஓட்டு, 5000 ஓட்டு எல்லாம் கூட்டி சேர்த்துறோம். நல்லா அருமையாக. ஆமாங்க, கூட்டம் வரணும் வரணும்.